இன்று இரவு சுமார் 2 மணி அளவிலே வன்யா இராணுவ பயிற்சி தரக்கூடிய அந்த இல்லத்திற்கு செல்ல வேண்டும். எனவே இதுவே அவருக்கு கடைசி இரவு தன் தாய் தகப்பனோடு இருப்பது. தன் மகன் பயணப்பட்டு போகப் போகிறார் என்ற ஒரு வேதனை வன்யானுடைய அம்மாவுக்கு இருந்தது. இந்த நேரத்திலே பக்கத்து ரூமில் இருந்த சிம்யான், டேய் 2 மணிக்கெலாம் எழுந்திருச்சிரு, நம்ம கிளம்பணும், காலையில் 6 மணிக்கெலாம் அங்கே லைனில் நிற்க சொல்லுவாங்க, அதுக்கு விசில் அடிப்பாங்க, விசில் அடிக்கும்போது நீ போய் லைனில் நிற்கணும், அதனால் நம்ம 2 மணிக்கெலாம் இங்கே கிளம்புனா தான் நீ கரெக்டாக அங்கே போய் சேர முடியும் அப்படின்னு ஒரு சின்ன எச்சரிப்பை கொடுத்தார் சிம்யான். இதை கேட்ட வன்யானுடைய அம்மாவிற்கு, ஐயோ நம்ம மகன் இன்னும் கொஞ்ச நேரம் தான் நம்ம கூட இருக்க போகிறானோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுடைய மனசில் வந்தது. உடனடியாக முழங்கால் படிட்டாங்க. ஆண்டவரே, என் மகனை இராணுவத்திற்கு அனுப்ப போகிறேன், அவன் சின்ன பையன் ஏசப்பா, உங்களை நம்பி தான் நான் அனுப்புகிறேன், என் பிள்ளையை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ளணும். ஏன்னா அவன் ஒரு இராணுவ வீரனாக மட்டும் பயிற்சி பெறுவதற்கு போனால் பரவாயில்ல, அவன் உண்மை விசுவாசிக்கிற ஒரு மகனாக இருக்கிறான். அவன் எங்கே போனாலும் உங்களை பற்றி பேசாமல் அவனால் இருக்கவே முடியாது ஏசப்பா. அதனால் அங்கேயும் போய் உம்மை பற்றி பேசுனா இயேசு தான் மெய்யான தெய்வம் அப்படிங்கிறத பற்றி அவனுடைய சக நண்பர்களோடு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அப்படி எந்த பிரச்சனையும் வராமல் அவனை பாதுகாத்துக்கங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீர் வடித்தார் வன்யாவின் அம்மா யோவண்ணா. அமைதியான அந்த இரவு நேரத்தில் முழு ஊரும் மிக அமைதியாக இருந்தது. வன்யாவினுடைய வீட்லேயும் ஒரு பெரிய அமைதி இருந்துச்சு. எல்லாரும் தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சிமியான் அந்த ரூமில் தூங்குறாரு. வன்யாவின் பக்கத்திலே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. வன்யாவும் கொஞ்ச நேரத்திலே கண்ணை அசந்துட்டான். சுற்றி பறவைகள், பூச்சிகள் சத்தம். இந்த கும் இருட்டிலே நட்சத்திரங்கள் ஜொலித்தன. மேகங்கள் காற்றோட்டமாக கடந்து போக நிலா வெளிச்சம் மறைந்து மறைந்து வெளியே வந்தது. கொஞ்ச நேரத்திற்குள்ளாகவே வன்யானுடைய அப்பா எழுந்தார். சரியாக மணி 1:45. உடனடியாக தன் மகனை, தம்பி டைம் ஆயிடுச்சுப்பா, எழுந்திரு, மணி 1:45, நீ எழுந்திருச்சு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு சத்தம். இந்த சத்தத்தை கேட்டதுமே பக்கத்து ரூமில் இருந்த சிமியானும் எழுந்துட்டார். அவங்க அம்மாவும் எழுந்துட்டாங்க. ஏன்னா பிள்ளை போகிறான் இல்லையா. அப்பாவின் சத்தத்தை கேட்ட வன்னியாவும் எழுந்தார். உடனடியாக தான் புறப்படுவதற்கான வேலைகள் என்னென்னவோ எல்லாவற்றையும் செய்தார். அவர் தன்னுடைய இராணுவ பயிற்சிக்கு போவதற்காகவே முந்தின நாளே தமக்கு தேவையான துணிகள், பெட்டி, அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து வச்சிட்டார். அதனால் இப்போ தூங்கி எழுந்திரிச்சதும் நேராக போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ரெடியானார். கொஞ்ச நேரத்திலேயே சிமியானும் ரெடி ஆகிட்டார். தூரத்தில் ஏதோ ஒரு லைட்டு வெளிச்சம். என்னடா இது, ஏதோ ஒரு லைட்டு வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஓ, ஏதோ ஒரு வண்டி வருது அப்படிங்கிறத வன்னியானுடைய குடும்பத்தார் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் சிம்மியானுக்கு தெரிஞ்சு போச்சு, வர்றது சாதாரண வண்டி இல்லை, இராணுவ வண்டி, வன்னியாவை ஏற்றிச் செல்வதற்கு வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சிட்டார். கொஞ்ச நேரத்திலே தூரத்தில் இருந்த வண்டி வீட்டிற்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து நின்றது. அந்த வண்டியின் டிரைவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணார், தான் வந்துட்டேன் நீங்கள் வாங்கன்னு வன்னியாவிற்கு தெரியும் வகையில் அந்த வண்டியிலேருந்து, அதாவது அந்த லாரியிலேருந்து ஹாரன், லாரினா லோடு அடிக்கிற லாரின்னு நினச்சிட போகிறீங்க, இந்த மிலிட்ரிக்காரங்களாம் ஒரு லாரி வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி லாரி. ஸோ அந்த லாரியில் இருந்த ஹாரனை கே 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 அப்படின்னு அடித்தார்.
இந்த சத்தத்தை கேட்ட உடனே வன்யா ரெடி ஆகிட்டார். அவங்க அப்பா அம்மா சிம்யான் எல்லாரும் வன்யா கூட வந்தாங்க. வன்யா அவங்க அப்பா பெட்டி எடுத்தார். அப்பா கொடுங்கப்பா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வன்யா கேட்க, இருடா இருடா நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சிம்யான் வாங்கிக்கிட்டார் வன்யானுடைய பெட்டியை. ஸோ குடும்பமாக வெளியே வந்தாங்க. அந்த லாரியில் ஏற்கனவே ஒரு சில இராணுவத்திற்கு புதிதாக சேரக்கூடிய இளைஞர்களும் இருந்தார்கள். இதை பார்த்ததும் வன்னியாருக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, நம்ம கூட 2-3 பேர் வராங்களே அப்படின்ற சந்தோஷத்தில் அந்த லாரியில் ஏறினாப்பில் சிம்யான் தன்னுடைய கையில் இருந்த அந்த பெட்டியை எடுத்து, இந்த வன்யா வாங்கிக்கடா, பத்திரம் பத்திரமா உட்காந்துட்டு போ அப்படின்னு சொல்லி சிம்யான் அந்த பெட்டியை எடுத்து கொடுத்தார். பெட்டியை வாங்கி ஓரமாக வச்சுட்டு வன்யா அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டே இருந்தாப்புல. லாரி புறப்பட ஆரம்பிச்சிது. அவங்க அப்பா அம்மா வன்யா பார்த்து, பார்த்துப்பா, பத்திரமா இரு, ரொம்ப கவனமாக இரு, எல்லார்கிட்டேயும் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. வண்டி அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருக்குது. வன்யா சரிப்பா சரிப்பா சரிப்பா, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டே இருந்தான். சிம்யான், டேய் அண்ணன் சொன்னதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்துக்கோ, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு அண்ணனுடைய சத்தம் ஒரு பக்கம். எல்லாருக்கும் டாட்டா காமிச்சிட்டு கிளம்புனார் இவான் வன்யா. கொஞ்ச தூரம் அந்த இருட்டிலே குளிர் காற்றிலே சுமார் 2 மணி அளவிலே அந்த இராணுவ லாரி அப்படியே அந்த மிலிட்ரி கேம்ப்பு, இராணுவ பயிற்சி தரக்கூடிய அந்த கேம்புக்கு போச்சு. ஒரு வழியாக லாரி கேம்புக்குள்ளே நுழைஞ்சிது. நுழைஞ்சதும் அங்கே இருந்த இராணுவ வீரர் ஒருவர், பா அதை தெரிஞ்சு பாருங்கள், 5 மாடி கட்டிடம், அந்த கட்டிடம் தான்ப்பா நீங்கள் தங்குற இடம். ஸோ அங்கே போய் என்ன பண்ணுங்கள், பத்திரமா இருங்க, யார் யாருக்கு எந்த ரூமும் நாங்கள் போனீங்கன்னா அங்கே லிஸ்ட் ஒட்டியிருப்பாங்க. 5 பில்டிங் ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் நீங்கள் எந்த ஃப்ளோருன்றதை அதை பார்த்துட்டு நீங்கள் அங்கே அந்தந்த ரூமுக்கு போயிடுங்க. காலையில் 6 மணிக்கு விசில் சத்தம் கேட்கும். விசில் சத்தம் கேட்டதுமே கரெக்டாக 6 மணிக்கு இந்த கிரவுண்டுக்கு வந்துடணும், லைனாக நிற்கணும், கவனம், எவனும் தூங்கிடக்கூடாதுடா, டேய் எல்லாம் அவங்கவுங்க ரூமுக்கு பத்திரமா போய் சேருங்க அப்படின்னு சொல்லி இராணுவ தலைவர் ஒருவருடைய சத்தம் அங்கே அந்த இருட்டான நேரத்தில் கேட்டது. முகம் தெரியாத அந்த நேரத்தில் அந்த சத்தத்தை மட்டும் உணர்ந்து கொண்ட வன்யாவும் அவரோடு வந்த ஒரு சில இளைஞர்களும் அந்த 5 மாடி கட்டிடத்தை நோக்கி போயிட்டே இருந்தாங்க. இவங்க போகும்போது இவங்க வந்தது போல் இன்னும் ஒரு சில லாரிகளும் வந்தது.
எல்லோரும் எல்லா லாரியிலேருந்தும் ஒவ்வொருத்தரும் இறங்குனாங்க. எப்படி இவர்களுக்கு அந்த இராணுவ தளபதி ஒருவர் சொன்னாரோ அதே போல் அவங்களுக்கும், அப்பா அதை தெரியுது இல்லையா அந்த 5 மாடி பில்டிங்கு, அதில் உங்களுடைய ரூம் எதுன்னு பார்த்து அங்கே போயிருங்க, அங்கே லிஸ்ட்டு ஒட்டியிருப்பாங்க அப்படிங்கிற அந்த சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டே வன்யாவும் அவரோடு வந்த ஒரு சிலரும் அந்த கட்டிடத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தாங்க. அங்கே போய் அவங்கவுங்க ரூம் எதுன்னு பார்த்து தன்னுடைய ரூம் எது என்பதை கண்டுபிடிச்சிட்டு வன்யா அவங்க ரூமுக்கு போனார். போய் அந்த பெட்டியை அவர் ஒரு ஓரமாக எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு, 6 மணிக்கு சொல்லியிருக்கிறாங்களே, நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம், ஆண்டவர் எப்படியோ நம்மளை கொண்டு வந்து சேர்த்துட்டாரு, ஸ்தோத்திரன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்தாப்புல. படுத்த கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் விசில் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. என்னடா இப்போ தானே சொன்னாங்க, அதுக்குள்ளே விசில் அடிக்கிறாங்க அப்படின்னு ஜன்னலில் இருக்கிற அந்த ஸ்க்ரீனை லைட்டாக திறந்து பார்த்தா பொழுது விடியக்கூடிய அந்த நேரமாக இருந்தது. ஓ, பொழுது விடிஞ்சிருச்சோ, டைம் பார்த்தா கரெக்டாக 6 மணி. ஐயோ 6 மணி ஆக போதே அப்படின்னு அடித்து பிடிச்சி எழுந்திருச்சு அவருடைய இராணுவத்திற்கு தேவையான அந்த ட்ரெஸ் எல்லாம் ஏற்கனவே அந்த இராணுவ கேம்பில் கொடுத்துட்டாங்க. ஸோ அதை டக்கு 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 டக்குன்னு எடுத்து போட ஆரம்பித்தார். வன்யா எப்படி அவசர அவசரமாக கிளம்புறாரோ அது போலவே அவருடைய ரூமில் இருந்த மற்றவர்களும் அவசர அவசரமாக ஒருத்தன் ஷூவை மாட்டுறான், ஒருத்தன் பேண்ட்டை மாட்டுறான், ஒருத்தன் ஷர்ட்டை மாற்றுறான், ஒருத்தன் துப்பாக்கியை தொடங்கிறான், ஒருத்தன் தொப்பியை மாட்டுறான், ஒருத்தன் அந்த சைட்லெல்லாம் வைப்பாங்க இல்லையா அந்த ஆயுதங்கள், அதெல்லாம் க்ளீன் பண்ணி மாட்டுறான். ஒருத்தன் அரைகுறையாகவே ட்ரெஸ்ஸப் பண்ணிவிட்டு ஓடுறான். ட்ரெஸ் மாற்றினவங்களாம் ஓடுறாங்க. ஏன்னா கீழே இருந்து அந்த இராணுவ தளபதி போரிஸ் யாக்கோவிச் புரோலோவ் என்ற தளபதி அந்த குளிர் காற்றையும் பொருட்படுத்தாமல் அந்த காற்றை உள்ளே வாங்கி விசில அடி அடின்னு அடிக்கிறார் எல்லாம். ஏன்னா முதல் நாள் இல்லையா, பசங்க எல்லாம் கொஞ்சம் சோர்ந்து தூங்கிட்டு இருப்பானுங்க, ட்ராவல் பண்ணி வேறு வந்திருக்கிறானுங்க. அதனால் எங்கே அசந்து தூங்கிடுவாங்களோங்கிற அந்த எண்ணம் அந்த தளபதி போரிஸ்க்கு இருந்தது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, சத்தமாக விசில் அடிக்கிறார். ஆனால் அந்த 5 மாடி 5வது மாடியில் இருக்கிறவங்களுக்கும் சத்தம் கேட்கணும் இல்லையா, அப்போ தானே அவங்களும் வர முடியும். அதனால் அந்த குளிர்ந்த பனி நேரத்தில் கூட அவர் என்ன பண்ணுறாரு, காற்றை உள்வாங்கி பயங்கரமாக அடிக்கிறார் விசிலில். எல்லாரும் கிக்கு கயக்கிற மாதிரி.
பயங்கர சத்தமாக அடிக்கிறார். ஸோ இது சத்தம் வர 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 இருக்கிறவனுங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகி போச்சு. ஐயோ டைம் ஆகுது, அவர் வேறு பயங்கரமாக விசில் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றணும்லாம் கிளம்புறானுங்க. ஒரு ஒருத்தன் பேண்ட்டை மாற்றிட்டு சட்டையை பட்டன் போடாமல் அப்படியே ஓடிக்கிட்டே போடுறாங்க. அப்படியே பார்த்தா மைதானத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து சேர்ந்துட்டாங்க. இதை பார்த்த உடனே அந்த தளபதி போலீஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாரும் அந்த மைதானத்தில் வந்து வரிசையாக நிற்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த அந்த தளபதி போரிஸ் என்ன சொன்னார், வெரி குட், எல்லாம் கரெக்டாக வந்துட்டீங்கப்பா, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ நேராக என்ன பண்ணலாம், கேன்டீனுக்கு போங்க, அங்கே உங்களுக்கு ப்ரெட்டு டீ எல்லாம் இருக்குது, குடிங்க. குடிச்சிட்டு இந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய அந்த மைதானத்துக்கு எல்லாரும் வந்துடணும். உங்களுக்கு ரொம்ப நேரம்லாம் இல்லை, 10 நிமிஷம்தான். அதுக்குள்ளே கட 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 கடன்னு எல்லாம் அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு கிரவுண்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அதிகார துணியோடு பேசினார் தளபதி போரிஸ். இதை கேட்ட உடனே எல்லாம் ஐயோ டைம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு போகிறானுங்க கேன்டீனுக்கு டீ சாப்பிட்லாம். ஏன்னா குளிர் வேறு, அதனால் காலையில் டிஃபன் பண்ணி சாப்பிட்டா தான் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் எல்லாம் அவசர அவசரமாக கேன்டீனுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம வன்யா மட்டும் பொறுமையாக போகிறார். ஏன் அவர் பொறுமையாக போனார் அப்படின்னா, அவருக்கு இப்போ தேவைப்படுறது டீ கிடையாது, டிஃபன் கிடையாது, அவருக்கு ஜெபிக்கிறதுக்கு இப்போ ஒரு இடம் வேணும். எப்போவுமே காலையில் 6 மணிக்கெலாம் வீட்டில் எழுந்திருச்சு அவர் ஜெபிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர். ஆண்டவரை துதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி பாடி ஜெபம் பண்ணக்கூடியவர் வன்யா. ஆனால் வீட்டில் வசதியாக சுதந்திரமாக அவருக்கு எல்லாம் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இந்த இராணுவ முகாமில் அது மாதிரிலாம் ஜெபம் பண்ண முடியாது. இங்கே ஜெபம் பண்ணுனா கண்டிப்பாக அவர் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு அவரை சிறையில் அடைப்பது நிஜமான விஷயம். ஸோ இந்த மாதிரி நெருக்கமான ஒரு சூழ்நிலையை தெரிந்தும் வன்யா தான் ஜெபிப்பதற்கு ஒரு இடம் வேண்டும் என்பதை ரொம்ப கவனமாய் தேடி பார்க்குறாரு. எங்கே ஜெபம் பண்ணலாம், ஏன்னா ஜெபம் பண்ண மாட்டிப்போம், சீக்ரெட்டான இடமா இருக்கணும்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணுறாரு. அவர் ஜெபித்தாரா, ஜெபிக்கிறதுக்கு இடம் கிடைச்சிதா என்பதை நாளைய தொடரிலே பார்க்கலாம்.